ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் மக்களே, welcome to my channel. Chencheri Malai Mandiragiri Velayusamy திருக்கோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயிலின் சிறப்புகளையும் வரலாற்றையும் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ ஓகே. ம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் மக்களே. இப்போ நம்ம செஞ்சேரிமலை கோயில் இருக்கோம். இந்த கோயிலோட சிறப்புகளையும் பார்க்கலாம் வாங்க. மந்திரகிரி வேலாயுதசுவாமி திருக்கோவில். இந்த கோயில் முதலில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது மற்றும் கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் மூன்றாம் வீர பல்லவனால் புதுப்பிக்கப்பட்டதுங்க. அதன் பிறகு ஊர் மக்களால் இந்த கோயில் பராமரிக்கப்பட்டு வந்ததுங்க. தற்போது தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இந்த கோயிலை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள் கீழ் கொண்டு வந்தார். இக்கோயில் புதுப்பிக்கப்பட்டு நல்ல தோற்றத்துடன் காணப்படுதுங்க. இப்போ தன்னை அடைந்தார்க்கு மட்டுமின்றி மனதில் நினைத்தார்க்கும் இன்பங்களையும் நல்வாழ்வையும் அளிக்கும் பொருட்டு அருள்மிகு மந்திரகிரி வேலாயுத சுவாமி என்னும் திருப்பெயருடன் ஆறுமுக பெருமனாய் எழில்மிகு மேனி தாங்கி அருளும் தலம் தென்சேரி மலை என்பதாகுங்க. கெசு வாங்குறது நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. கோயில் அழகாக இருக்குது பாருங்க. படி ஆனால் குறைவான படி தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸு வாங்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தென்னந்தோப்பாக இருக்குங்க. கோயில் ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ பச்சை பசேல்னு அழகாக இருக்குது பாருங்க கோயில்.
இந்த கோயிலின் வரலாறு பார்க்கலாங்க. தேவர்களை துன்புறுத்தும் அசுர மன்னன் சூரபத்மனை அழிக்க முருகன் படைக்கப்பட்டார். முருகன் போருக்கு பயணத்தை தொடங்குவதற்கு முன் பார்வதி சிவபெருமானால் சத்ரு சம்காரா மந்திரத்தை உபதேசிக்க விரும்பினார். முருகன் தந்தை அணுகிய போது கடும் தவம் செய்த பிறகுதான் முடியும் என்றும், கடம்ப மரம், கங்கை நீர், தர்ப்பை, மகாவிஷ்ணுவுக்கு சிவ திசை பெற்ற சந்நிதி என நான்கு வேதங்கள் இருக்கும் இடத்தில்தான் செய்ய வேண்டும் என்பது கூறினார். முருகப்பெருமான் பூமிக்கு வந்த இத்தனை குணாதிசயங்கள் கொண்ட இடத்தை தேடத் தொடங்கினார். செஞ்சேரி மலையில் கடம்ப மரம், தர்ப்பை, ஞான தீர்த்த சுனை வடிவில் கங்கை நீர் மற்றும் மகாவிஷ்ணு சிவதீசை மற்றும் சின்னமலை ஆகிய இடங்களில் எல்லாம் நேர்கோட்டில் அருகருகே அமைந்துள்ளன. அவர் இங்கே தவம் செய்தார். முழு திருப்தி அடைந்த பிறகு சிவன் மந்திரத்தை உபதேசித்தார் மற்றும் வெல்ல முடியாத சக்திகளையும் வழங்கினார். மந்திரம் இங்கு பரிபாலனம் செய்யப்பட்டதால் அது மந்திரகிரி ஆனதுங்க. இந்த கோயில் ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்துள்ளதுங்க. மூலவர் மந்திராசலமூர்த்தி தண்டாயுதபாணி வேலாயுத சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். வேலாயுதம் தனது பன்னெண்டு கைகளுடன் சேவல் சின்னம் கொண்ட கொடியுடன் இடது கையில் சேவலையும் ஏந்தியபடி அருள் பாலிக்கிறார். உற்சவர் முத்துக்குமாரர். விஷ்ணு பகவான் வலது கையில் சிவலிங்கத்துடன் அருள் பாலிப்பது இக்கோயிலின் சிறப்பாகுங்க. நவகிரக சந்நிதியில் சூரிய பகவான் மேற்கு நோக்கி நிலையில் மற்ற கிரகங்கள் அவருக்கு எதிராக உள்ளதுங்க. சாயிலா தீர்த்தம், ஞான தீர்த்தம், சுனை சரஸ்வதி தீர்த்தம், லட்சுமி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், கணர் சுனை மற்றும் வள்ளி தீர்த்தம் ஆகியவை கோயிலின் தொடர்புடைய தீர்த்தங்களாகுங்க. கோடையில் கூட வறண்டு போகாத வட்டாத நீரூற்று இந்த மலையில் உள்ளதுங்க. ஸ்தல விருட்சம் என்பது கடம்ப மரமாகுங்க.
இந்த கோயில் பேருந்து வசதி பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், பொள்ளாச்சியிலேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், உடுமலைப்பேட்டையிலேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கோயம்புத்தூர்லேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மற்றும் பொள்ளாச்சியிலேருந்து செஞ்சேரிமலைக்கு ஏராளமான நகர் பேருந்து உள்ளனங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.